வணக்கம் நண்பர்களே. சென்னையிலிருந்து திருச்சி போகும் பிரதான சாலையில் சரியாக 99வது கிலோமீட்டரில் மேல்மருவத்தூர் தாண்டி அரப்பேடு சந்திப்பில் இருக்கின்றது 99வது கிலோமீட்டர் காஃபி ஷாப்பு. கடந்த வாரம் அந்த வழியாக போகும் பொழுது அந்த காஃபி ஷாப்பு போயிருந்தேன். வாசலில் இருந்த ஒரு போர்டு வித்தியாசமாக இருந்தது. அதில் பயணிகள் தாங்கள் கொண்டு வரும் உணவை ரோட்டில் ஆபத்தான முறையில் நின்று சாப்பிடாமல் எங்களது உணவகத்தில் எந்தவித கட்டணமும் இன்றி உட்கார்ந்து நிம்மதியாக சாப்பிடலாம், இங்குள்ள பிற வசதிகளையும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று எழுதப்பட்டு இருந்தது. வழக்கமாக வெளியிலிருந்து கொண்டு வரும் உணவுப் பொருட்களுக்கு இங்கு அனுமதி கிடையாது என்றுதான் எழுதப்பட்டிருப்பர். ஆனால் இது வித்தியாசமாகவும் நல்ல விதமாகவும் இருக்கவே உணவகத்தின் உரிமையாளர் மனோகரனுக்கு பாராட்டு தெரிவித்தேன். இந்திய இராணுவத்தின் விமான பிரிவில் பணியாற்றிவிட்டு சொந்த ஊர் திரும்பியவர் 4 பேருக்கு பயன்படும்படியான தொழில் துவங்கலாம் என்று யோசித்து இந்த உணவகத்தை துவங்கியுள்ளார். 4 வருடங்களுக்கு முன் இட்லியும் காஃபியும் மட்டும் விற்கும் உணவகமாக இருந்தது. இன்றைக்கு இந்த வழியாக செல்லும் இசை அமைப்பாளர் இளையராஜா முதல் இயக்குனர் மிஸ்கின் வரை சாப்பிட்டுவிட்டு செல்லும் அளவிற்கு உணவகம் வளர்ச்சியடைந்துள்ளது. காலை 6 மணியில் இருந்து இரவு 9 மணி வரை இயங்கும் இந்த உணவகத்தில் பாரம்பரிய உணவுகள் மட்டும் தயாரித்து விற்கப்படுகின்றது. வெந்தயக்களி, வாழைப்பூ வடை, குதிரைவாழி பொங்கல், வரகரிசி சாப்பாடு, திணை பாயாசம், சிறுதானிய சப்பாத்தி என்று மெனு நீள்கின்றது. அதுவும் நியாயமான விலையில். எல்லாம் பலகாரமும் கண்ணெதிரே சுட சுட தயாராகி வருகின்றது. மண்கலயத்தில் வழங்கப்படும் பனங்கல்கண்டு மூலிகை பால் சுவையே தனி. இங்கு பாரம்பரிய தானியங்கள் விற்பனையும் செய்யப்படுகின்றது. ஒரு புத்தக கடையும் இருக்கின்றது. பழக்கடை மற்றும் பழங்கால பித்தளை செம்பு பொருட்கள் விற்பனையும் உண்டு. பிளாஸ்டிக் மட்டும் கிடையாது. 20ற்கு அதிகமான கிராமத்து பெண்கள் தான் இங்கு வேலை செய்கின்றனர். இவர்களைப் போல இன்னும் பல கிராமத்து பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காகவே இந்த உணவகத்தை விரிவுபடுத்தி கொண்டே போகின்றேன். சென்னையை விட்டு வெளியே போகும் பொழுதும் உள்ளே வரும்பொழுதும் நல்ல சூழ்நிலையில் நமது பாரம்பரிய உணவை மக்கள் குடும்பத்தோடு குதூகலத்தோடு சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று சொன்ன மனோகரன் உணவகத்தை விட்டு கிளம்பும் குழந்தைகள் கையில் இரு சிறு மண் பாத்திரங்களை இலவசமாக கொடுக்கின்றார். ஒன்றில் தண்ணீரும் ஒன்றில் சிறுதானிய உணவும் நிரப்பி உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைத்து விடுங்கள். வெயில் காலத்தில் பசியோடு தாகத்தோடு பறக்கும் பறவைகள் இதனை சாப்பிட்டு விட்டு சந்தோஷப்படும் என்கின்றார். குழந்தைகள் சந்தோஷமாக தலையாட்டி வாங்கி கொண்டனர். இந்த நம்ம மனோகரன் அவர்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். இவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.